மதிய சாப்பாடு எப்பயுமே வீட்டிலேருந்து கொண்டு வந்துடுவியா அமல்?
இது கருவாடு. ஆமாண்ணா.
கொண்டு வந்துடுவேன். இப்போ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற சாப்பாடு வந்து கருவாட்டு குழம்பு.
இது கருவாட்டு குழம்பா இல்லை புளிக்குழம்பா ரெண்டும் கலந்த குழம்பு மாதிரி இருக்குது பார்க்க.
அப்படியா? உனக்கே தெரியலையா?
ம் கருவாடு இல்லை, புளிக்குழம்பு மாதிரி இருக்குது. ஆனால் நேற்று சாப்பிட்டது கருவாடு குழம்பு தான்.
புளிக்குழம்பு. இது வந்து கொண்டக்கடலை போட்டதா?
ஆமாம், நான் கொண்டக்கடலை இல்லை.
ஓ சரி, பயிர் போட்ட புளிக்குழம்பு.
ம் ஆமாம்.
ம். கூட்டு வந்து seeniyaraikkaya?
Seeniyaraikkay அவிச்ச முட்டை.
seeniyaraikkay அவிச்ச முட்டை. ம். இப்போ நீ ஸ்டுடியோவில் வேலை பார்க்கறதுனால டெய்லி வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வந்துடுவ.
ஆமாம், அம்மாவோட கைப்பக்குவம்.
அம்மாவோட கைப்பக்குவம். உனக்கு அப்படி ரொம்ப அதிக நாள் ஒரே மாதிரி குழம்பு கொண்டு வரதுன்னா என்ன குழம்பு கொண்டு வருவ?
ரசம்.
ரசமா? பிடிச்ச மாதிரியான உங்கள் வீட்டில் வைக்கக்கூடிய சாப்பாடுனா உனக்கு?
பிடிச்ச மாதிரி ஒரு சாம் சாம்பார் பிடிக்கும்.
ம்.
அப்புறம் சிக்கன் பிடிக்கும். அது சாம்பார் ரொம்ப பிடிக்கும்.
சிக்கன். ம். சாம்பார் தான். ம். சாம்பார் இல்லாமல் மற்ற குழம்பு வகைகளில் உங்கள் அம்மா கொடுத்து வந் கொடுத்து விட்டு இங்கே நீங்கள் டிஃபன் பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது பரவாயில்ல இந்த குழம்பு கொடுத்து விட்ருக்காங்கன்னு ஒரு சந்தோஷத்தோடு சாப்பிட்றதுனா என்ன குழம்பு?
ம் ஆ கத்திரிக்காய் தொக்கு நல்லாயிருக்கும்.
கத்திரிக்காய் தொக்கா?
கத்திரிக்காய் குழம்பு மாதிரி தொக்கு வைப்பாங்க.
ஆ.
அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுவும் இதே மாதிரி தான் இருக்கும்.
அது கொ ஓ அதை மட் வேறு.
ம் ஃபுல் கத்திரிக்காவாக தான் இருக்கும்.
ஓ சரி சரி, கத்திரிக்காயில் செய்யக்கூடிய தொக்கு, குழம்பு இல்லாமல்.
நல்லாயிருக்கும். ஆமாம். குழம்பு தான், குழம்பு கிரேவி இருக்கும். சாப்பாடு போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற மாதிரி.
ஓ சரி, மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆ.
இது அம்மா பனங்காட்டுக்கு போகிறனால இவ்வளோ பண்ணுறதே பெரிய விஷயம்.
ஆ.
இது எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியலை.
ஆ.
நாலு மணிக்கு எந்திரிச்சு பண்ணுறாங்க.
இப்போ சாப்பாடு அரிசி வந்து பரு அரிசி என்ன? பெரிய அரிசி தானே?
ம் ஆமாம், பெரிய அரிசி.
ஆ.
இது அப்பாவுக்கு பிடிக்கிறனால பெரிய அரிசி. அப்பா அந்த கடையை சாப்பிட மாட்டாங்க.
ம். ம். சின்ன அரிசி வெள்ளை அரிசி வாங்க மாட்டீங்க?
இல்லை, வாங்குவோம்.
ஆ.
அது நாங்கள் மட்டும் சாப்பிடுவோம். அப்பாவுக்கு பிடிக்காது.
ஓ, உங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த பெரிய அரிசி தான்.
பெரிய அரிசி பிடிக்கும். ஏன்னா அது நல்லா கோல்டாக இருக்கனால.
இப்போ அந்த அந்த சாப்பாடு தான் இப்போ கொண்டாந்து கொடுத்துட்ருக்காங்க.
ஆமாம்.
ஆ.